ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பொரிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போனா தான் நான் புதுசாக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே நறுக்கி வச்சுருக்க ஒரு பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஸோ அதுக்காக சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பல்லாரி வெங்காயம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி கிடைக்கிறதுக்காக சேர்த்துருக்கோம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குன தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டலாம். தேங்காவும் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, நாலு பூண்டையும் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளி ரெண்டு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து மசாலாவும் சேர்த்து போட்டு வதக்குறனால கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே வதங்கி ஒன்று திரண்டு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாத்தையுமே நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு அந்த சூட்டில் மட்டும் கிண்டினோம்னா போதும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இன்னொரு கடாயில் ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி முழுசாகவே வச்சுக்கிறணும். இந்த மாதிரி கீழே மட்டும் நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து பிரிஞ்சு போகாது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அதாவது கத்திரிக்காயோட காம்பில் இந்த மாதிரி க்ரீன் கலரில் சுற்றி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டு எடுக்கக்கூடாது. ஏன்னா அதை எடுத்தோம் அப்படின்னா குழம்பு வந்து ருசியே இருக்காது அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் பார்த்து போடுங்க, ஏன்னா தண்ணியோடு நம்ம அலசி எடுத்து போடும்போது நம்ம மேலே தெறிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எல்லா கத்திரிக்காயும் அது கூட சேர்த்துட்டு மெதுவாக நம்ம கிண்டி விட்டுடலாம். கிண்டினதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு அந்த தோல் வந்து டப்பு டப்புன்னு தெறிக்கும் கத்திரிக்காய். ஸோ அதனால நம்ம வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்பப்போ நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிண்டணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் ஒரே ஒரு தடவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கத்திரிக்காயை விட்டு விட்டு கிண்டி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம்.
கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம இதே எண்ணெயில் குழம்பு வந்து தாளித்து விட்டுடலாம். ஸோ இப்போ இதே எண்ணெயில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு வரமிளகாய் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் தான் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி கிரேவி, காரக்குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் நம்மளுக்கு வந்து எண்ணெயில் வந்து மசாலா நல்லா பிரிஞ்சு வரணும், ரெட் கலரில் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பொடியை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு குழம்பு ரொம்ப காரம் இருக்காது, ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஆட் பண்ணுறோம். இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு நம்மளுக்கு எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம கிரேவிக்கு தேவையான கல்லுப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு எண்ணெயெல்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இந்த டைமில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அரிசி கழுவுன கழனி தண்ணி தான். ஸோ இதை சேர்க்கும் போது நம்மளுக்கு கிரேவியாக இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு கூட கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மூணு நிமிஷம்க்கு அப்புறம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்க கத்திரிக்காவை ஒன்று ஒன்றா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கையில் வந்து குழம்பு தெரிச்சிரும். ஸோ மெதுவாக பார்த்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே நம்ம மெதுவாக கரண்டி போட்டு கலக்கிக்கலாம். ரொம்ப வந்து கலந்துட வேண்டாம். கத்திரிக்காய் வந்து உடையாமல் மெதுவாக பார்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மறுபடியும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக நம்மளுக்கு கிரேவி வந்து ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு கரண்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அவ்வளோ சோறு சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.